ரொம்ப அதிகமாக என்னை கவர்ந்தது வந்து பெரும்பாலும் வந்து எம்ஜிஆருடைய பாடல்கள். அதுக்கு என்ன காரணம்னா, அதிகமாக படிப்பு எனக்கு வரல. இந்த படிப்பு வராதனால படிப்பை வந்து இந்த பாட்டில் எடுத்துக்கிட்டேன் நான். அது ஒரு பா பாட்டில் பாட்டை பாடமாக நடத்தின காலங்கள் அது. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பும் குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா, அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன் அப்படின்னு வர்றேன்.
வாவ்!
ஆஹா ஆஹா. அந்த
அழகு.
அந்த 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 வரியில பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு இருதயமே இருக்கும். அது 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 சாதாரண வரி இல்லை, அது கல்வெட்டு. அது இது எல்லா மனிதனுக்குமே பொருந்தது. அதை என் வாழ்க்கைக்கு நான் பயன்படுத்திக்கிட்டேன் நான்.